நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat, Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai.
வலம்புரியில் ஒரு சங்கமத்தில் நம்மளை எல்லாம் அழைத்து பெருமைப்படுத்தி மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டு இப்பொழுது வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கும் தலைவி அவர்களுக்கும் மற்றும் அவர்கள் மெம்பர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நாம் இந்த சங்கமத்திற்கு நம்மளை அழைத்ததற்கு நாமெல்லாம் இவர்களுக்கு என்ன செய்து மகிழ்விப்போம்? பாட்டு பாடி மகிழ்விப்போமா?
ஆமாம், பாட்டு பாடுவோம். முதல்ல இறைவணக்கம் பாடிட்டு அப்புறம் நீங்கள் எல்லாம் பாட்டு பாடுங்க. ஆடிய பாதா நீடிய கருணை ஆனை முகத்தோனே, தேடிய போது ரகசியமுடனே சீக்கிரம் நீ வருவாய்.
ரோ ரீ ரோ என் கண்ணே ரீ ரோ ரோ ராராட்ட துணசெய்ய என் கண்ணே சாமிகை அம்பசெய்யம் யாரடித்தாரே அழுதாய் அடித்தாரை சொல்லி அழு அக்கினைகள் சிதுவிப்போம். யாரும் அடிக்கவில்லை ஐவீரலும் தீண்டவில்லை.
இவங்க வந்து சேலம்லேருந்து அந்தாக்ஷி மாதிரி அந்த லாஸ்ட்ல என்ன எழுத்துலோ அந்த எழுத்துலேருந்து பாட்டு அவங்க வந்து கண்டினியூ பண்ணாங்க.
Love birds, love birds, love birds, love birds, தக்கதிமிதா என்ற தாளத்தில் வா தக்கதிமிதா, காதில் மெல்ல காதல் சொல்ல, காதில் மெல்ல காதல் சொல்ல, சாச்சா சாச்சா நல்ல காலம் வந்தாச்சா, சாச்சா சாச்சா நல்ல காலம் வந்தாச்சா, லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் தக்கதிமிதா.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்ப தமிழுங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர்.
தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று
பேர். பார்வை ராணியின் பக்கம் கண்டேடுதே சொர்க்கம், கண்மோடுதே மயக்கம். மல்லிகை மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ.
என் பாவை நான்
பொன்னான மலரல்லவோ.
ஒருத்தி ஒருவனை நினைத்து
விட்டால் அந்த உறவுக்கு பெயர் என்ன? காதல்.
அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால் அந்த
உறவுக்கு பெயர் என்ன?
குடும்பம். அந்த ஒருவன் ஒருத்தியை
மணந்து கொண்டால்
அந்த நிலைமையின் பெயர் என்ன? துயரம். அந்த ஒருவன் ஒருத்தியை மணந்து கொண்டால்
உறவுக்கு பெயர் என்ன?
நான் ஆணையிட்டால்
அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார்.
உயிருள்ளவரை இல்லை, எங்கு கண்ணீர் கடலிலே விழமாட்டார், இங்கு கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
ராக்கம்மா கையத்தட்டு, அது ராகத்தில் மெட்டுக்கட்டு. ராக்கம்மா கையத்தட்டு, ராகத்தில் மெட்டுக்கட்டு. சாங்கு சக்கு சகக்கு சக்கு சாங்கு சக்கு சா, சாங்கு சக்கு சகக்கு சக்கு சாங்கு சக்கு சா.
சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, முடிந்து வைக்க ஆசை, வெண்ணிலவை தொட்டு முத்தமிட ஆசை, என்ன இந்த பூமி சுற்றி வர ஆசை, சின்ன சின்ன ஆசை.
ஸ்வைங் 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 ஸ்வைங். கையளவு நெஞ்சத்தில கடலளவு ஆசை மச்சான், அளவு ஏதுமில்ல இதுதான் காதல் மச்சான். நாம ஜோரா மண் மேல சேராவிட்டாலும் நினைப்பே போதும் மச்சான். ஸ்வை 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 கையளவு நெஞ்சத்தில கடலளவு ஆசை மச்சான்.
நானே நானா யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனாம். நானே நானா யாரோ தானா, மெல்ல மெல்ல மாறினேனாம். தன்னைத்தானே மறந்தேனே, என்னை நானே கேட்கிறேன். நானே நானா யாரோ தானா.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்ன சின்ன கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. தவறு செய்தால் தெரிந்து செய்வது தவறு, தவறு செய்தால் தவறு செய்வது தப்பு. நல்ல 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 பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
பூ பூக்கும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை, புல்விரியும் ஓசை அதை கேட்கத்தான் ஆசை. பட்சிகளின் குக்கு கூ, பூச்சிகளின் ரிங் ரிங் ரிங், சங்கீதம் சொல்லி தருமே தங்க பெண்ணே. காலோடு சலங்கை பூட்டி கரையெல்லாம் வீணை நீட்டி நதி பாடும் பாடல் கேளாய் பட்டு பெண்ணே.
என்ன என்ன வார்த்தைகளோ சின்ன விழி பார்வையிலே சொல்லி சொல்லி முடித்து விட்டேன். சொன்ன கதை புரியவில்லை.
லாலாக்கு டோல் டப்பிமா
கண்ணே கங்கம்மா இடுப்பு சுத்தி திருப்பி பாரம்மா.
என்னலாம விளக்கு எரியுமா கண்ணே கண்ணம்மா மரம் இழுக்கிற கைய பாரம்மா. ஏ அட்டம் பட்டம் டிமிக்கடிக்கிற டோலு டையா டப்சா விட்டாம் பாரு கப்சா. அப்ச கல்லு மாமியா ஆத்து பக்கம் வாரியா. லாலாக்கு டோல் டப்பிமா கண்ணே கங்கம்மா ஓ இடுப்பு சுத்தி வளைச்சு பாருமா.
மார்கழி திங்கள் அல்லவா, மதி கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் வரும் பொழுதல்லவா. ஒரு முறை உனது திருமுகம் பார்த்தால் நினைப்பெரும் உயிரல்லவா. டாண்டியா ஆட்டம் ஆட தசரா கூட்டமும் கூட சர்க்கிள் குஜராத் குமரிகள் ஆட காதலன் காதலியத்தோட. ஏ பாடுங்க, பாடுங்க. டாண்டியா
ஆட்டம் ஆட கூட குஜராத் குமரிகளாட காதலன் காதலிய தேட அவள் தென்படுவாளோ தன் மறைவாக வாலோ என்னோடு.
குஜராத் குமரிகள் தாண்டியா
தாண்டியா ஆட்டமும் ஆட.
Thank you. Music தானே போடுறதா இருந்தோம். ஆமா தானே, சொதப்பிட்டேன். Thank you all.
வந்திருக்கும் அணி எவ்வளோ பேரை ஒரே இடத்துல பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்காங்க வல்லையப்பட்டி வலம்புரி சந்தை மக்கள் அவங்க. ஸோ ஆச்சி வந்து ஓயாமல் அடிக்கடி அலம்பு சிதம்பரம் ஆச்சி ரொம்ப சொன்னாங்க, கண்டிப்பாக வந்துடணும் வந்துடணும்னு சொல்லிட்டுன்னு. ஸோ அதுக்காக நாங்கள் நேற்று வந்து ஆவுடையார் கோயிலில் திருவாசக முற்றோதல் படிச்சுட்டு இங்கே வந்தோம். சந்தைக்கு இன்னொன்று நீ அங்கே போனோம் இங்கே போனோம் அதனால வர முடியாதுன்னாங்க. ஸோ அதனால ஆச்சி ரொம்ப கூப்பிட்டதுனால நாங்கள் எல்லோரும் 2 டேஸ் இதுக்காக அங்கேருந்து நேற்று காலையில் நாங்கள் எல்லோரும் 4 மணிக்கு கிளம்புனோம் அங்கே சேலத்துலேருந்து. அங்கே படிச்சுட்டு ஈவினிங் இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ இன்னைக்கு காலையில் இருக்குது. ஸோ ஆச்சி எங்களை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு. உங்கள் டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thanks sir. Thank you to all of you.
பாட்டு பாடினோம், பார்த்து பேசினோம், பறந்து செல்கிறோம். Bye bye.
சேலம் நகரத்தார் மகளிர் மிக அருமையாக ஒரு அந்தாட்சரி. அந்தாட்சரி அப்படின்னா நம்ம தமிழ் இலக்கியத்தில் சொல்லணும் அப்படின்னா அந்தாதி என்று சொல்லுவார்கள். ஒரு பாடலினுடைய எழுத்தோ அடியோ சீரோ அடுத்த பாடலினுடைய தொடக்கமாக இருக்கும். அவர்கள் எழுத்து ஒரு பாடல் பாடுறாங்க அப்படின்னா அந்த கடைசி எழுத்தை வச்சுக்கிட்டு அடுத்த பாடலை தொடங்கினார்கள். மிக அருமையாக, அதாவது அந்த காலத்து பாட்டுல இருந்து இந்த காலத்து பாட்டு வரைக்கும் ஆட்சிகளுடைய வாயிலெல்லாம் இந்த புது பாடல்களாம் ஸ்வாயிங் ஸ்வாயிங் அதை மாதிரிலாம் மிக, அதாவது என்ன சொல்றேன்னா என்டர்டைன்மெண்ட்டா அவங்க சாதாரணமாக சும்மா பாடல, அவங்க நல்லா சிரிச்சுக்கிட்டே ஒரு குழந்தைத்தனம் அவர்களுடைய உள்ளத்துல இருந்தது நல்லா தெரிஞ்சது. அவர்களுக்கு எல்லோருடைய சார்பிலும் இன்னொரு தடவை எல்லாரும் சத்தமா கை தட்டுறீங்க. அனைவருக்கும் எங்களுடைய நகரத்தார் மகளிர் சங்கத்தினுடைய சார்பில் ஸ்பெஷல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.